நான் AIADMK விட்டு நான் போகிறதுக்கு தயாராக இல்லைன்னு எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் வர்றேன் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டாரு அவர். அவர் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுங்களேன். நம்ம ப ஏற்கனவே ரெண்டு ரெண்டு இதுக்கு முன்னாடி பேசணும்.
ம்.
நம்பிக்கைக்குரிய மனிதர் கிடையாது OPS, அது எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுங்களேன். ஏன்னா நீங்கள் அந்த தர்ம யுத்தம் விஷயத்திலேயே நல்லா பார்க்கலாம். பிஜேபி சைடு ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, இங்கே ஒன்று சொல்றாரு, இங்கிட்ட எடப்பாடி சைடு மாற்றி மாற்றி சொன்னனால தான் டெல்லியில போய் அமித்ஷாவை பார்த்தது. பியூர்லி பர்சனல், அவருடைய பர்சனல் இஷ்யூ ஒன்று இருக்கு. அவருக்கும் அதானிக்கும் இடையேயான ஒரு சின்ன பர்சனல் ஓடிட்டு இருக்கு.
ஓ!
ஒரு பெரிய அமௌண்ட் பிசினஸுக்காக ஒரு மூவாயிரம் கோடி கொடுத்துருந்தார். யார்கிட்ட? Amit Shah, இவர் அதானிகிட்ட பிசினஸ்ல கொடுத்தாரு மூவாயிரம் கோடி.
மூவாயிரம் கோடி. ஓ!
OPS வேண்டாம், டிடி வேணாம், சசிகலா வேணாம்னு சொல்றது இபிஎஸ் தான். ஸோ நீ யாரை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணணும்? பிஜேபி இவங்களெல்லாம் விட்டுட்டு இபிஎஸ் வர சொல்லியப்பா, அவங்க ஏதோ இல்லை மன்னிப்புலாம் கேட்குறேங்கிறாங்கப்பா, நீ சேர்த்துக்க, கட்சி வந்து சரியா ஸ்ட்ராங் பண்ணிக்கன்னு சொல்லணும் இபிஎஸ். இபிஎஸ் சொல்றதுக்கு தயாரா இல்லை பிஜேபி. இன்னைக்கு மூவாயிரம் கோடின்னு சொல்றாங்க. அந்த மூவாயிரம் கோடிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதனால தான் அவர் வந்து இது இந்த முடிவும் எடுக்க முடியாம ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறார். ஆனால் இபிஎஸ் இந்த விஷயத்துல தெளிவாக இருப்பார். OPS எனக்கு வேண்டாங்க, நீங்கள் வேணா வச்சுங்க, நாங்கள் பிரச்சாரம் பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்ல பார்ப்பாரு. கடைசி நேரத்தில் இல்லை இல்லைங்க, நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை, பட் உங்கள் உங்கள் ஆட்களை ஒர்க் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை மீண்டும் பாஜக AIADMK கூட்டணியில் OPS டிராவல் பண்ணாருன்னா அவருடைய அரசியல் முடிஞ்சிருச்சு. OPS இப்போ இல்லை, எப்பயுமே நம்பிக்கைக்குரிய நபர் கிடையாது. அதனால தான் மூன்று முறை முதல்வரான அவராளுக்கு கொஞ்சம் கூட செல்வாக்கே இல்லையா இது வரைக்கும் அவருக்கு.
ம்.
புரியுதுங்களா? நீ ஒரு செல்வாக்கே இல்லையே. அட்லீஸ்ட் தேனி மாவட்டத்தில் சொல்லுங்க, நீ மற்ற இடமே விட்டுருங்க, சொந்த மாவட்டம் தேன் மாவட்டம், தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்திலேயே அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியலையே. வெளியே போனால் அப்புறம் ஏன் திருப்பி Amit Shah போய் பார்க்குறீங்க?
ம்.
Amit Shah அவரை கூப்பிட்டு என்ன பெரிய செல்வாக்கான ஆளு, இவர் முடிவெடுத்துட்டாருன்னா அவ்வளோதான் AIADMK ஒன்றும் இல்லாமல் போயிட போகணும்னு நினைக்கிறாங்களா?
ம்.
இல்லை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் ஆயிரும்னு நினைக்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையனுக்கு இருக்கிற செல்வாக்கு கூட இவருக்கு இருக்குதான்னு தெரியல எனக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்
சார். OPS அவர்கள் அ நேற்றைய தினம் Amit Shah அவர்களை சந்தித்து பேசியதாகவும், அதன் பிறகு விமான நிலையத்தில அவர் ஒரு பேட்டிய குடுத்துட்டு தான் வந்து போனாங்க. அதுவும் பெரிதாகலாம் வந்து விளக்கமாலாம் குடுக்கல. அரசியல் பேசினேன். இனி வருங்கால வருங்காலங்களிலும் நான் வந்து உள்துறை அமைச்சருடன் நான் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு.
அ அவரு பிரதமர் வந்து என்னைய வந்து அ சந்திக்கிறதுக்கு என்ன வந்து புரோட்டோகால்ல இடம் குடுக்கல அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு கூட்டணிய விட்டு முறிஞ்சிட்டு போனவரு. இப்போ ஓடோடி போய் Amit Shah வ போய் பார்க்க போயிருக்கிறாரு. அப்போ OPS-க்கு இன்னும் ஒரு விருப்பம் இருக்கா? நம்ம என்டிஏல தான் இருக்கணும் அப்படின்ட்டு.
அவர் எந்த எண்டுக்கும் போய் தானே AIADMK விட்டு நான் போகிறதுக்கு தயாராக இல்லைன்னு எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் வர்றேன் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டாரு அவர். அவர் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுங்களேன். நம்ம ப ஏற்கனவே ரெண்டு ரெண்டு இதுக்கு முன்னாடி பேசணும்.
ம்.
நம்பிக்கைக்குரிய மனிதர் கிடையாது OPS, அது எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுங்களேன். ஏன்னா நீங்கள் அந்த தர்ம யுத்தம் விஷயத்துலேயே நல்லா பார்க்கலாம். பிஜேபி சைடு ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, இங்கே ஒன்று சொல்றாரு, இங்கிட்ட எடப்பாடி சைடு மாற்றி மாற்றி சொன்னனால தான் நீங்கள் ஒற்றை தலைமைன்னு ஒரு AIADMK நிர்வாகிகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. OPS உடைய இந்த இந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடுச்சு. அதனால தான் பரவாயில்ல, எடப்பாடியாவது பரவாயில்லைங்க, OPS இருந்தால் பெரிய சிக்கல் தாங்கிற மாதிரி ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் முடிவு பண்ணி தானேங்க அது ஒற்றை தலைமைன்னு எடப்பாடி கொண்டு போய் கொடுத்தது. புரியுதுங்களா? நீங்கள் ஏன் இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலே இடையில போய் டிடிவியை போய் பார்க்கலையா? டிடிவி எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார்ல, என்னை வந்து பார்த்தாரு பேசினாருன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி விடலையா அவரை? ஸோ நீங்கள் இந்த விஷயத்த ஒன்று பார்க்கணும். நான் போய் டெல்லியில் போய் Amit Shah வை பார்த்தது பியூர்லி பர்சனல், அவருடைய பர்சனல் இஷ்யூ ஒன்று இருக்குது. அவருக்கும் அதானிக்கும் இடையேயான ஒரு சின்ன பர்சனல் ஓடிட்டு இருக்கு.
ஓ!
ஒரு பெரிய அமௌண்ட்டு பிஸ்னஸுக்காக ஒரு மூவாயிரம் கோடி கொடுத்துருந்தார். யார்கிட்ட? Amit Shah இவர்கிட்ட, அதானிகிட்ட பிஸ்னஸில் கொடுத்தாரு மூவாயிரம் கோடி.
மூவாயிரம் கோடி. ஓ!
இதுதான் எல்லாம் தகவல், இந்த தகவல் தான் சொல்கிறாங்க. என்ன ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு துணை முதல்வராக இருந்தப்போ அந்த முறையில் வந்த விஷயங்கள். பட் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அந்த விஷயங்களில் ஏதோ இவருக்கும் டேர்ம்ஸ் இல்லை, யாருக்கு அதானிக்கும் டேர்ம்ஸ் இல்லை, அப்படியே பணம் போய் லாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
ம்.
ஒன்றும் வெளியே வர முடியல, சொல்ல முடியல. இதே ஒரு விஷயம்தான். அவர் பிஜேபியையும் குறிப்பாக Amit Shah வையும் அவர் அதை அதை தாண்டி வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுக்கு காரணம் இது, இந்த இஷ்யூ, இந்த மணி பிரச்சனை தான், பணப்பிரச்சனை தான் வச்சுங்களேன். நேற்று கூட அவர் அது போய் எனக்கு வந்து பணம் இங்கே லாக்கான விஷயத்தையும் இப்போ நான் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு வேறு முடிவெடுக்க போகிறேன்னு சொல்கிற விஷயத்துக்காக தான் அவர் போகிறார். போகிறப்போ என்ன வார்த்தை கேட்பாங்க அவங்க, எப்பா பணம் வேணுமா உனக்கு அரசியல் வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறியா அப்படின்னு ஒரு கேள்வி. என்ன பண்ணுவார்?
ம். பணம் பணம் இருந்தா தானே அரசியல் வாழ்க்கை.
ஐயா பணத்தை வாங்கி ஆ ஐயா பணத்தை வாங்கி கொடுங்க ஐயா அப்படின்ட்டு வந்துட வேண்டியதுதான்.
<chuckles>
இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான் நடந்த ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு விஷயத்தில்
அப்ப முழுக்க அப்ப நீங்க சொல்றதெல்லாம் நீங்க இப்ப அப்பட்டமா என்ன சொல்றீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க தன்னோட பெர்சனல் இஷ்யூ குறிப்பா அந்த துணை முதல்வராக இருந்தபோது அதானிக்கும் அவருக்கும் இருந்த ஒரு சர்ச்சையை தான் வந்து டிரான்சாக்ஷன் வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு தான் Amit Shah ட்ட பஞ்சாயத்துக்கு போயிருக்காருன்றீங்க.
டிரான்சாக்ஷன் போயிருக்காரு, அவ்வளோதான். முழுக்க முழுக்க பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்து விஷயத்துக்காக தான் அவர் போறாரு. அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஏங்க நல்லா புரிஞ்சுங்களேன், OPS வேண்டாம், டிடிவி வேணாம், சசிகலா வேணான்னு சொல்றது EPS தான். ஸோ நீ யாரை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணணும்? பிஜேபி இவங்களெல்லாம் விட்டுட்டு EPS வர சொல்லியேப்பா, அவங்க ஏதோ இல்லை மன்னிப்புலாம் கேட்குறேங்கிறாங்கப்பா, நீ சேர்த்துக்க, கட்சி வந்து சரியாக ஸ்ட்ராங் பண்ணிக்கன்னு சொல்லணும் EPS. EPS சொல்கிறதுக்கு தயாராக இல்லை பிஜேபி. இப்போ நீங்கள் என்ன OPS சொல்லிட்டு வந்தாலும் இப்போ என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு தகவலாக போய் இப்போ சொல்லலாம், அவ்வளோதானே ஒழிய நீ Amit Shah போய் எடப்பாடிட்ட பேசுவாருன்னு என்ன கேரண்டியாக கொடுப்பாரு? இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க, அந்த பண விஷயம் அப்படியே நிற்கிது, நம்ம ஏற்கனவே சொன்னது தான் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு வர முடியும், தாண்டி வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இனி OPS AIADMK பாஜகவுக்கு எதிராக எந்த முடிவு எடுக்க மாட்டாருங்கிறது என்னுடைய எண்ணம், என்னுடைய உறுதியான விஷயமா நான் பார்க்குறேன் இந்த விஷயத்தில்.
ம்.
காரணம் என்னென்னா, இது போய் பார்த்தாரு, பார்த்த உடனே EPS கேட்ட இது Amit Shah சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், நம்ம நம்ம பேசுகிற மாதிரி தானே அரசியல் இப்படி தானே பேசியிருப்பாங்க. சரி பணம் வேணுமா அரசியல் வேணுமான்னு முடிவு பண்ணி சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் அப்பாவும் பையனும் போயிருக்காங்க, ஒரே வார்த்தை பணம் வேணுங்க, ஒரு பாதி பணமாக வாங்கி கொடுங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். சரி வெயிட் பண்ணுங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் போய் அரசியல் போய் பாருங்கள், கட்சி விஷயத்தை பாருங்கள், நீங்கள் கூட்டணி பாஜகவா அதிமுகவோட சேர்ந்து கூட்டணி ஆகிக்க வேண்டியது, அவ்வளோதான். OPS உடைய அரசியல் அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நான் அப்படி தான் பார்க்குறேன் இந்த விஷயத்த. பெருசாலாம் ஸ்ட்ராங்காக எந்திரிச்சு எங்கள் செங்கோட்டையனை பற்றி போய் கேட்குறதுக்கே நான் கேட்டேன், அவர் தான் ஏற்கனவே வெளியே போயிட்டாரு, இனிமேல் அவரை பற்றி பேசுறதுல என்ன இருக்குன்னு சொல்கிறாரு நேற்று.
இல்ல அதான் செங்கோட்டையன் வந்து எங்களை விட்டு போயிட்டாரு.
செங்கோட்டையனை பார்ப்பீங்களா? ஏ போயிட்டாரு, இனிமேல் அவர்கிட்ட பேசுறதுல என்ன இருக்குது, அவரை பற்றி பேசுறதுல என்ன இருக்குங்கிறாரு.
நாங்க போய் அ பேசுறது என்ன இருக்கு? ஆமா.
என்ன முடிவெடுக்க போறாருன்றீங்க? நூறு சதவீதம் தான் முடிவு, அவ்வளோதான். என்ன சொல்லுதோ பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்க போறாரு, அவ்வளோதான். அதெல்லாம் மாற்றம் இல்லை. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம நினைக்கிற மாதிரி OPS போயிடுவார், டிடிவியும் போயிடுவார். அந்த விஷயத்தில் டிடிவி வேறு மாதிரி முடிவெடுப்பார், அதனால மாற்றுக்கிறதே கிடையாது. டிடிவியெல்லாம் மிரட்டும்.
அவர் டிவிகேக்கு ஃபேவரபிளா இருக்காரா?
யாரு யாரு?
அ திரு தினகரன்.
இல்லை இல்லை இல்லை, அவரு தவெகவுக்கு போவார், தவெக ஒரு டீமுக்கு தான் போவார், டிவிகே ஆமாம் டிவிகேக்கு தான் போவார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
அதான் டிவிகே டிவிகேவுக்கு போறது ப ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி டிஎம்கேன்னு காதில் விழுந்துச்சு, அதனால சொல்கிறேன்.
ம்.
பட் டிவிகேக்கு தான் அவர் போவார், அதுலலாம் மாற்றம் கிடையாது. அவர் மிரட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். சி அவரை பெருசாலாம் மிரட்ட முடியாது, திருப்பி என்ன ஒரு கேஸ் போட்டு உள்ளே போடலாம், அவ்வளோதான். பட் இவர் பெரிய லெவலில் கமிட் ஆகிட்டாரு கிம். இன்னைக்கு மூவாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க, இந்த மூவாயிரம் கோடிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ம்.
அதனால தான் அவர் வந்து இது இந்த முடிவும் எடுக்க முடியாமல் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறார்.
ம்.
ஆனால் EPS இந்த விஷயத்தில் தெளிவாக இருப்பார். OPS எனக்கு வேண்டாங்க, நீங்கள் வேணா வச்சுங்க, நாங்கள் பிரச்சாரம் பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்ல பார்ப்பாரு. கடைசி நேரத்தில் இல்லை இல்லைங்க நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை, பட் உங்கள் உங்கள் ஆட்களை ஒர்க் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை மீண்டும் பாஜக AIADMK கூட்டணியில் OPS டிராவல் பண்ணாருன்னா அவருடைய அரசியல் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஏன்னா அவர் ஒரு ஒரு எண்டுக்கு யார் யார் பேசிட்டா, உதயகுமார் பேசிட்டாப்ல, ஜெயக்குமார் பேசிட்டாரு, இபிஎஸ்ஏ பேசிட்டாரு, நல்லாவே பேசிட்டாரு, எல்லாமே நத்தம் விஸ்வநாதன் ஆரம்பிச்சு திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாமே பேசிட்டாங்க அவரை. திருப்பி அவர் வந்தாருன்னா என்ன எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அரசியல் அவருக்கு? AIADMK சார்ந்த ஒரு கூட்டணி, AIADMK விட்டுருங்க, AIADMK சார்ந்த கூட்டணியில நீங்க பயணம் பண்ணா அவருக்கு மரியாதை இருக்குமா என்ன? இருக்கவே இருக்காது. ஆனா அவருக்கு வேற வழியும் கிடையாது. அதுதான் நம்ம பார்க்கணும். அவருக்கு வேற வழியுமே இல்லை. பணம் பெரிய லெவலில் லாக் ஆகி மாட்டி நிற்கிது அவர்கிட்ட. இதுதான் ஹக்கீம் நேற்று விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பண பஞ்சாயத்துக்கு போனதுதான் அது.
இல்ல சார். அவரு ம். இப்போ அவர் ப தனி பெர்சனல் விவகாரத்துக்காக போயிருக்காருன்னு சொல்றீங்க.
ஆமா,
அதேபோல பாஜக, AIADMK கூட்டணிக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டாரு. இனி வரக்கூடிய காலங்கள்லன்னு சொல்றீங்க.
செய்ய மாட்டார். ஆமா ஆமா ஆமா
அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் தனி கட்சி துவங்கணும், இல்ல தன்னை பிஜேபியில இணைத்துக் கொள்ளணும், அல்லது அவர் வந்து தவேகாவில் சேரணும், இல்ல கூட்டணி போணும். இப்படிதான் அவருக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அப்ப என்ன அவர் வந்து தேர்ந்தெடுக்க வாய்ப்புகள் இருக்கு?
என்னை பொறுத்தவரை பாஜகவுக்கு எதிராக அவர் எதுவும் சொல்லவே மாட்டாரு அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் ஹக்கீம்.
ம்.
பாஜக என்ன சொல்லுதோ, இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். நீங்கள் பத்தாம் தேதி பொதுக்குழு பொதுக்குழு செயற்குழு அதிமுகவில் ஒரு தீர்மானம் ஃபிளெக்சிபிளாக போடலாம்.
ஆமா.
பிரிந்தவர்கள் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் அவர்களை சேர்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க அதிமுகவில். அது OPS க்கு ஒரு சாதகமாக தானே போகும் உங்களுக்கு.
இல்ல இன்னும் சொல்லப்போனால் செய்தியில ஊடகங்கள்ல வந்து பேசக்கூடிய அதிமுகவினுடைய ஸ்போக்ஸ் பெர்சன்ஸ் இத ஓப்பனாவே சொல்றாங்க. மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் வந்து ஏற்றுக்கொள்ள தயார்.
இருக்கலாம். அதை தான் நான் சொல்கிறேன். அதை கன்வின்ஸ் பண்ணி சொல்லியிருப்பார் Amit Shah. சரி ரைட்டு, நீங்கள் போகிற வழியை வே வேற எங்கேயும் போகணுன்னு அவசியம் இல்லை, இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு. ஏன்னா குருமூர்த்தி போயிருக்காரு, குருமூர்த்திகிட்ட சொல்லி Amit Shah இவர்கிட்ட எடப்பாடிட்ட சொல்லி இந்த பொதுக்குழு செயற்குழுவில் கொஞ்சம் வேறு மாதிரி தீர்மானம் போடுங்க, அவருக்கு ஒரு ஒரு வழிவகை பண்ணி கொடுங்க, அவருக்கு பாவம் ரொம்ப அழுகுறாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப ஃபீல் பண்ணுறாருங்க, அதுக்கு மேலே என்னங்க செய்யறது, ஏதாவது சொல்லி எடப்பாட்ட சொல்லி ஏதாவது அவருக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க, அவருக்கு ஒரு பையனுக்கும்.
ம். ம்.
ஒன்றும் கேட்கல, அவர் ரெண்டே சீட்டு தான் கேட்குறாரு, ஒன்று அவருக்கு இன்னொன்று நாங்கள் பையனுக்கு, அவ்வளோதான் கேட்பார்.
ஓ பி ரவீந்திரநாத்.
மற்றபடியெல்லாம் யாரும் கேட்க மாட்டார். இனிமே இப்படி ஒரு முடிவு எடுத்தாருன்னா நீங்கள் வைத்தியலிங்கம் எல்லாமே வெளியே போயிடுவாங்க. ஏற்கனவே இவர் போயிட்டாரு, யாரு மனோஜ் பாண்டியன் போயிட்டாரு.
மனோஜ் பாண்டியன் அவர்கள்.
உங்களுக்கு என்ன
ஓ!
அதனால நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க,
அப்போ உடன் இருக்கிறவங்க எல்லாம் அப்போ திமுகவோ இல்ல வேற கட்சியோ தாவறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
தாராளமாக போயிடுவாங்க, தாராளமாக போயிடுவாங்க. நீங்கள் வைத்திலிங்கத்திட்ட இன்னும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க, தவெக தரப்பில் பேசுகிறாங்க.
ம்.
அவர் திமுகவுக்கு கூட பேசிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க, ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்கிறாங்க வைத்திலிங்கத்தை, புரியுதுங்களா?
ம்.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை காரணம் இவரை நம்பி இனிமேல் என்னங்க பண்ண முடியும்? தன்னுடைய பர்சனல் இஷ்யூக்காக அவர் போய் பொழுதுனைக்கும் பொழுதனைக்கும் பிஜேபி காலில் விழுகிறப்போ நீங்கள் எப்படி நீங்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அரசியல் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல கேம். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால மாற்றம் இல்லை. இந்த நேற்று அவருடைய Amit Shah சந்திப்புங்கிறது முழுக்க முழுக்க அவருடைய சொந்த காரணங்களுக்காக சொல்லப்பட்டது. போய் பார்த்தது.
ம்.
Amit Shah சில அட்வைஸ் சொல்லியிருக்காரு, அதை கேட்டுட்டு வந்துட்டார், அவ்வளோதான். பெருசாலாம் எதிர்த்து ஒன்றும் பண்ண மாட்டார். வந்து நம்ம அதுதான் பொதுக்குழு செயற்குழுவில் என்ன தீர்மானங்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த பொதுக்குழு செயற்குழுவில் ஒரு தீர்மானம் OPS போன்ற நபர்களுக்கு மீண்டும் இடம் கொடுக்குற மாதிரி ஒரு தீர்மானம் வந்தால் மீண்டும் OPS அதிமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிதான் நான் பார்க்குறேன். இதுதான். மற்றபடி அவர் திமுகவுக்கு போறாரு, தவெகவுக்கு போக போறாரு அப்படிங்கிறதெல்லாம் மீடியாக்களில் சொல்லக்கூடிய தகவலாக தான் நான் பார்க்குறேன். நம்மளுக்கு கிடைச்ச தகவல் இதுதான்.
ம்.
ஆமாம்.
அப்ப இவரு ஒரு கட்சி துவங்குனாருன்னா, எப்படி அடுத்த கட்ட தலைவர்கள் இருப்பாங்க? இப்ப வைத்திலிங்கமே இப்போ அங்கங்க போற மாரி சொல்றீங்க. அ எப்படி சர்வைவ் ஆவாரு? அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி.
இல்லை இல்லை, நீங்கள் நம் OPS இப்போ இல்லை, எப்பயுமே நம்பிக்கைக்குரிய நபர் கிடையாது. அதனால தான் மூன்று முறை முதல் முதல்வரான அவராளுக்கு கொஞ்சம் கூட செல்வாக்கே இல்லையா கிம் இது வரைக்கும் அவருக்கு, புரியுதுங்களா?
ம்.
நீங்க ஒரு செல்வாக்கே இல்லையே. அட்லீஸ்ட் தேனி மாவட்டத்தில் சொல்லுங்க, நீ மற்ற இடமே விட்டுருங்க, சொந்த மாவட்டம் தேன் மாவட்டம், தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்திலேயே அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியலையே. போய் எடப்பாடி போய் அங்கே விமர்சனம் பண்ணிட்டு வராரு, நம்ம கூட யோசனை பண்றோம்.
நாடாளுமன்ற தேர்தல்ல கூட டிடிவி தினகரன் தான் போய் நின்னாரு அங்க.
ஆ இல்லை, அதுதான் சொல்றேன்.
இல்ல அவருக்கு அங்க ஆல்ரெடி செல்வாக்கு இருக்கு.
நீங்க அங்கே விட்டு அங்கே விட்டுட்டு சிவகங்கை ஓடி போயிட்டாரு. ஆமாம், இல்லை அதுதான் சொல்றேன், ராமநாதபுரம், சாரி ராமநாதபுரம் போயிட்டாரு.
ஆ ராக ராமநாதபுரத்தில நின்டாரு.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால என்னை பொறுத்தவரை தனக்கு எந்த செல்வாக்கையும் அவர் வளர்த்துக்கல, தனக்குன்னு ஒரு கூட்டத்தை அவர் அவரால் உருவாக்க முடியல. முழுக்க முழுக்க தனது குடும்பம், தனது பையன் அப்படியே இருந்துட்டார்.
ம். ம்.
ஏங்க பாராளுமன்ற தேர்தலில் அவர் பையன் மட்டும் ஜெயிக்கிறாப்புலங்க,
ஆமா.
பார்த்தீங்களா? உங்களுக்கு பெருசாக இல்லை, ஒரே ஒரு எம்பி அதிமுகவுக்கு. சரி, அதே வந்து ஒரு அசிங்கமாக இருக்கும்ல. ஏங்க தான் பையனுக்கு மட்டும் இருந்துட்டு போனீங்கன்னா என்ன இருக்கும்? ஒரு துணை முதல்வர் நீங்கள், கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் நீங்கள், அப்போ சரியா இருக்காதுல்ல அது.
அதனால நீங்க வந்து OPS போய் Amit Shah வை பார்த்ததுனால பெரிய மாற்றம் வந்துடும், Amit Shah வை மிரட்டி இருப்பாரு அப்படியே Amit Shah அதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது அவர் வர சொல்லி தான் போறார். Amit Shah வை நான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்ன உடனே சரி வாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? மற்றபடி வேற எதுவும் இவர் போய் இல்லைங்க நான் ஒரு பெரிய முடிவு எடுக்க போறேன் அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அந்த தைரியம் OPS க்கு இருக்குமானா வாய்ப்பே இல்லை. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்ப மூவாயிரம் கோடி ரூபாய் நீங்க விவகாரம் சொல்றீங்க.
ஆமா ஆமா
ஆ இவருக்கும் அதானிக்கும் ஒரு ஒரு சர்ச்சை இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அத தீர்க்க தான் Amit Shah வ பார்க்கிறாருன்னு வரைக்கும் சொல்றீங்க. ஆனா எப்படி சார் ஒரு க ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி கட்ஸா ஒரு முடிவு எடுத்தாரு.
ஆமா.
என்டிஏ கூட்டணிய விட்டு நாங்க விலகுறோம்.
என்ன முடிவு?
இது வந்து நான் நாங்க இனிமே வந்து நான் இந்தியன் கூட்டணியில வரமாட்டோம்.
மிரட்டி பார்க்கறது தானேங்க, மிரட்டி பார்க்கறது தானே.
ம்.
வெளியே போனால் அப்புறம் ஏன் திருப்பி Amit Shah போய் பார்க்குறீங்க?
ம்.
Amit Shah அவரை கூப்பிட்டு என்ன பெரிய செல்வாக்கான ஆளு, இவர் முடிவெடுத்துட்டாருன்னா அவ்வளோதான் AIADMK ஒன்றும் இல்லாமல் போயிட போகணும்னு நினைக்கிறாங்களா?
ம்.
இல்லை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் ஆயிரும்னு நினைக்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையனுக்கு இருக்கிற செல்வாக்கு கூட அவருக்கு இருக்குதான்னு தெரியல எனக்கு.
<chuckles>
பர்சனலாக சொல்கிறேன். நீங்கள் அவருக்காக தாவேக்காக போயிட்டு வந்தப்போ ஒரு ஒரு செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. OPS க்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையே. நீங்கள் என்னை பொறுத்தவரை பதினஞ்சாம் தேதின்னு அவர் சொன்னப்போ நம்ம பேசணும், இது நம்ம ஏற்கனவே பேசணும். முடிவெடுக்கிற ஆளுக்கு என்னங்க பதினஞ்சாம் தேதி பத்தாம் தேதி இன்னைக்கே முடிவெடுக்க வேண்டியதானே. நீங்க நீங்க உங்களை தான் ஆ நீ இபிஎஸ் தான் உங்களை வேணான்னு சொல்லிட்டாருங்க.
டெட்லைன் விதிக்கிறார் சார் இபிஎஸ்க்கு. இபிஎஸ்க்கு டெட்லைன் விதிக்கிறாரு.
இபிஎஸ் தான் உங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ட்ரிப்பு சொல்லிட்டாரு, நீ வேண்டாம் நீ வேண்டாம் நீ ஒத்து போக மாட்டா, நீ அதுக்கு லாய்க்கப்பட மாட்டான்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன இருக்கு, நீங்க வந்து பதினஞ்சாம் தேதி அவ்வளோதான் அவ்வளோ அந்த மிரட்டெல்லாம் இங்கே வேலை இல்லையே. இபிஎஸ் தான் தெளிவாக சொல்லிட்டாரு, நீ வேண்டாப்பா எனக்கு, நீ துரோகிப்பா துரோகிப்பான்னு சொல்லிட்டாரு. டப்புன்னு முடிவு எடுத்துட்டு நேரம் போய் நீ யாரை பார்க்குறியோ பார்த்துருக்க வேண்டியதானே. திமுகன்னு முடிவு பண்ணால் டக்குன்னு போய் பார்த்து பேசிட வேண்டியதான். அப்படி சொல்கிறேன் நான். நீ திமுகவெல்லாம் ஆதரவாகலாம் அவர் அவரால் எந்த முடிவும் எடுக்க முடியாதுங்கிறது தான் நான் என்னுடைய பார்வையாக இருக்கேன். அதனால மாற்றம் சொல்லுங்க.
என் இறுதியான ஒரே ஒரு கேள்வி. OPS க்கு செங்கோட்டையன் அளவு செல்வாக்கு இருக்குமாங்கிற அளவுக்கு நீங்க வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசுறீங்க.
ஆமாமா நூறு சதவீதம்.
ராமநாதபுரம் கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து அவர் பலாப்பழ சின்னத்தில நின்று பெற்றாரு. இரட்டை தலைமையில இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கும்போது முப்பத்தி மூன்று சதவீதம் AIADMK பெற்றது.
நான் சொல்றது இப்ப நான் சொல்
நாடாளுமன்ற தேர்தலிலே அ AIADMK ஒற்றை தலைமை வந்த பிறகு இருபது சதவீதம் தான் வந்து பெற்றது. பதிமூன்று சதவீதம் OPS நீக்கத்தினுடைய பெயராலே வந்து தாக்கத்தை ஏற்படுத்த முடியுது அல்லவா?
இல்ல இல்ல ஹக்கீம் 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 இல்லை இல்லை நான் நம்ம அந்த பெரிய புள்ளி ஒருத்தோட பேசலை.
அப்போ ஒரு ம்.
நான் என்ன சாதாரணமாக சொல்கிறேன், அடுத்தடுத்து மீண்டும் மீண்டும் வேற மாதிரி இப்படியே ஆசிலேஷனில் ஒரு முடிவு எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாருங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொன்னேன் நான். நான் புள்ளி உரத்தோட பேசுறதுக்கெல்லாம் நான் சொல்லலை, பொதுவாக நான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் திடீர்னு அன்னைக்கு வந்து முதல்வர் வீட்டுக்கு போய் பையனோட போய் பார்க்குறீங்க, அது ஒரு ஸ்டாண்ட். திடீர்னு பிஜேபி வந்து வெளியே வரீங்க, புரியுதுங்களா? தாவேக்காக்கு போக போகிறாங்களான்னு கேட்குறப்போ நான் பதினஞ்சாம் தேதி சொல்கிறேன், நல்ல பதில் சொல்கிறேன்னு நீங்கள் திடீர்னு இன்னைக்கு Amit Shah போய் பார்க்குறீங்கிறேன். இந்த மாதிரி குழப்பம் மாறி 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 இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் நீங்கள் செல்லா காசு ஆயிருவீங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு சொல்ல வரேன் நான். நான் அதை தான் சொல்கிறேன், மீன் பண்ணுறேன். நீங்கள் அது நீங்கள் வந்து செங்கோட்டையனா OPS பெருசாக நம்ம சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு இல்லை. நீங்கள் மாறி மாறி பேசணும். நீங்கள் நல்லதா கெட்டதா செங்கோட்டையன் ஒரு முடிவு எடுத்தார், ஒருங்கிணைக்கிறேன்னு பேசினார். அது நீங்கள் வந்து கா காலக்கெடு விதிச்சிங்களா இல்லையா சொன்னீங்களாலாம் இல்லை, அவங்க உங்களை பொறுப்புலேருந்து எடுத்தாங்க. நீங்கள் போய் பசும்பொன் போனீங்க, அவங்கள கட்சி விட்டு நீக்கினாங்க. நீங்கள் ரெண்டு மூணு நாளில் முடிவெடுத்து ஒரு முடிவெடுத்து போயிட்டார். சரி, நீங்கள் அப்போ தான் நீங்கள் உங்களுடைய கிரிப்பு கரெக்டாக இருக்கும். கேம் மாற்றி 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 பேசிட்டு எப்படி இருக்கும்?
ம்.
நல்லாவா இருக்கும்? அது கூட இருந்த யாருமே இல்லையே இப்போ உங்களோட. வைத்திலிங்கம் மட்டும் இருக்கார் இப்போ, அவ்வளோதான். மற்றபடி யாருமே இல்லை உங்களுக்கு. அதுக்கு காரணம் மாறி மாறி முடிவெடுக்கிறது தான். ஆரம்பத்திலேருந்து அப்படிதான். தர்ம யுத்தம்னு ஆரம்பிச்சதே நீங்கள் தான். சசிகலாவை நீங்கள் தான் காட்டி கொடுத்தீங்க.
<laughs>
திடீர்னு நீங்களும் எடப்பாடி ஒன்றாயிட்டீங்க.
ம்.
புரியுதா இல்லையா உங்களுக்கு?
பிறகு மீண்டும் சசிகலா சந்திச்சாரு.
அடுத்தடுத்த விஷயம் ஆ எல்லா விஷயத்தையும் மாறி அவருடைய பாருங்களேன், இந்த ஒரு ஒரு பத்து வருஷ அரசியலை பார்த்தீங்கன்னா ஸ்டடி மைண்டாக ஒன்றுமே இல்லை கேம். அதை வச்சு நான் சொல்கிறேன் நான். அதனால் இதுலேயும் ஒரு மிகப்பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு தான் அவர் போயிட்டு வந்திருக்காரு. இப்போ எந்த முடிவும் அவர் பெருசாலாம் எடுக்க மாட்டார். எடப்பாடி பரிதாபப்பட்டு வேணாப்பா அந்த தீர்மானம் போடுங்கப்பா, ரொம்ப மேலே இருந்து கூப்பிட்டு ப்ரெஷர் பண்ணுறாரு, பிஜேபியில் Amit Shah சொல்லி சொல்றாரு, ரொம்ப அழுகுறாரு OPS அப்படின்னு சொன்னதுனால ஒரு தீர்மானம் போட்டால் தப்பிப்பார்.
ஓகே.
இல்லைன்னா பதினஞ்சாம் தேதி என்ன முடிவு எடுக்கிறான்னு நம்ம பார்ப்போம். நீங்கள் நீங்கள் தான் இருக்கோம், நம்ம பார்ப்போம். இன்னும் பத்து நாள் தானே இருக்கு, பார்ப்போம் என்ன செய்யறாரு.
நிச்சயமா சார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் Amit Shah உடன் சில நிமிடங்கள் பேசியிருக்கிறார். அது தன்னுடைய சொந்த பஞ்சாயத்துக்காக தான் போயிருக்கிறார். குறிப்பாக Adani மற்றும் அவருக்கு மத்தியிலே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் பஞ்சாயத்து இருக்கிறது. தன்னுடைய சொந்த விவகாரத்திற்கு தான் போயிருக்கிறார் என்பது ப- போன்ற பல எக்ஸ்க்ளூசிவான தகவல்களை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.